MRFA tender இதை பற்றி நம்மளோட சேனலில் ஏகப்பட்ட காணொளிகள் போடப்பட்டிருக்கும். அண்ட் இந்த MRFA டெண்டரோட ஆரம்பத்தில் எப்படி ரஃபேல் விமானங்களை நம்ம வாங்கினா நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பேசியிருப்போமோ, அதே மாதிரி இன்னைக்கு இந்த வருஷம் இந்த வீடியோவை மேக் பண்ணுறப்ப 2025 ரஃபேல் விமானங்கள் நமக்கு ஆதரவாலாம் இருக்காது, அதை வாங்குறதுனால நமக்கு மீண்டும் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்றத இந்த காணொலியில் நான் பேச போகிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் அவர்களோட பதவி ஏற்றத்துக்கு அப்புறமா அதிரடியாக ஏகப்பட்ட முடிவுகளை எடுக்கிறாங்க. WHOல இருந்து ரிசைன் பண்ணுறதா இருக்கட்டும், யுக்ரைனுக்கு மிலிட்டரி எய்டு கொடுத்த பென்டகன் அஃபீஷியல்ஸ் எல்லாத்தையும் ஃபயர் பண்ணுறதா இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட முடிவுகள் முன்னுக்கு பின் முரணா அமெரிக்கா இது வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அது எல்லாத்தையும் தலைகீழாக ட்ரம்ப் அவர்கள் அவரோட அட்மினிஸ்ட்ரேஷனில் மாற்றிக்கிட்டு இருக்காரு. அமெரிக்காவோட நல்லதுக்கு எது படுதோ அதை நான் செய்வேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் கொடுக்குறாரு. இதன் காரணமாக இன்னொரு முக்கியமான டீட்டெயில் வெளியாயிருக்கு. F-35 போர் விமானங்களை இது வரைக்கும் நேட்டோ நாடுகளில் இருக்கக்கூடிய அந்தஸ்து வச்சிருக்கிற நாடுகள் இல்லை அப்படின்னா அமெரிக்காவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய செக்யூரிட்டி பேக்ட் வச்சிருக்கிற ஆலைஸால் மட்டும்தான் வாங்க முடியும். ஆனால் அது இப்போது ட்ரம்ப் அவர்களோட அட்மினிஸ்ட்ரேஷனில் மேபி இந்தியா மாதிரியான கண்ட்ரீஸும் வாங்குறதுக்கு அவங்க அதை மாற்றி அமைப்பாங்க அப்படின்ற ஒரு பேச்சு எழும்பியிருக்கு. ஸோ இன்னைக்கான காணொலியில் இந்த F-35 நம்ம வாங்குறதா இருந்தால் எத்தனை போர் விமானங்களை வாங்க முடியுன்றதான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், MRFIயோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு 2 வருஷங்களுக்கு முன்னாடி பேசுகிறப்ப 4.5 ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸோட கேப்பபிலிட்டிஸ் அண்ட் அந்த கேப்பபிலிட்டிஸை எப்படி பேட்டில் ஃபீல்டில் நம்ம யூஸ் பண்ண முடியுன்றதை ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். பட் இப்போ இந்தியாவில் ஹோம் கிரவுண்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. உதாரணத்துக்கு Tejas Mark 1A and Tejas Mark 2. இப்போ தேஜஸ் மார்க் 2 மாதிரியான போர் விமானங்கள் நம்மளோட விமானப்படையில் இண்டெக்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட்ஸோட கேப்பை இதுவே ஃபில் பண்ணிடும். ரஃபேல் மாதிரியான போர் விமானங்கள் நமக்கு அந்த இடத்துல தேவையில்லை. இன்னைக்கு தேதிக்கு நமக்கு அதிகப்படியான ரஃபேல் தேவைப்படுது, ஆமாம். பட் இந்த ரஃபேல் போர் விமானத்துக்கான டீலை நம்ம போட்டு முடிச்சு அடுத்த 10 வருஷத்தில் அது இண்டெக்ட் ஆகுது அப்படின்றப்ப 10 வருஷத்துக்கு அப்புறம் 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட்டை, அதுவும் குறிப்பாக ரஃபேல், அதாவது வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்மில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அது நமக்கு நெகட்டிவாக தான் இருக்கும். ஸோ அப்படி பார்க்குறப்ப இன்னைக்கு தேதிக்கு MRFA டெண்டரில் 5th gen ஏர்கிராஃப்ட்ஸோட காம்படிஷனை கொண்டு வரலாம். MRFA டெண்டருன்றது 4th ஜென்னை தாண்டி 5th ஜென்னையும் கவர் பண்ணும் அப்படின்ற ஒரு முக்கியமான மூவை நம்ம பண்ணுறதன் மூலமாக நம்மளோட இப்போதைக்கு தேவையையும் நம்மளால் பூர்த்தி செய்ய முடியும், வருங்கால தேவையையும் நம்மளால் பூர்த்தி செய்ய முடியும். அதன்படி Su-57 and F-35 அப்படின்ற 2 முக்கியமான போர் விமானங்கள் இந்த MRFA tender கீழே கொண்டு வரப்படணும்.
இதை டிஃபென்ஸ் வட்டாரத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர இதற்கான ஆக்சுவல் ஆக்ஷன்ஸை யாருமே எடுக்க ஆரம்பிக்கலை. ஸோ பேச்சுவார்த்தை தான் ஆரம்பிச்சிருக்கு. அப்படி நம்ம பேச்சுவார்த்தை பண்ணுறப்ப Su-57 பற்றி ஏகப்பட்ட காணொலிகள் நம்ம போட்டிருக்கோம். அந்த காணொலிகள் எல்லாத்துலேயும் அந்த போர் விமானத்தோட திறன் என்ன, அதோட காஸ்ட் என்ன, அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா இந்தியா ரிலேஷன்ஷிப் இந்த போர் விமானத்தை எந்த அளவுக்கு ஷேப் பண்ணுன்றதெல்லாம் டீட்டெயில்டாக பேசிட்டோம். அதனால் Su-57 பற்றி நான் பேச போகிறதில்ல. இன்றைக்கான காணொலியில் F-35 நம்ம வாங்குறதா இருந்தால் அதில் எத்தனை போர் விமானங்களை நம்ம வாங்க முடியும், அதோட கான்ஃபிகரேஷன்ஸ் என்னன்றதை தான் பார்க்க போகிறோம். முதல்ல F-35ல ஏகப்பட்ட வேரியன்ட்ஸ் இருக்குது. F-35A, B, Cன்னு இருக்குது. இதில் F-35A அதாவது லைட்னிங் 2 ஜெட்ஸை நம்ம ஆப்ரேஷனலில் கொண்டு வந்தோம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 95 ஏர்கிராஃப்ட் நம்மளால் வாங்க முடியும். இப்போது 95 ஏர்கிராஃப்ட் அப்படின்றது MRFA பட்ஜெட்டில் 25 பில்லியனை கவர் பண்ணும். 25 பில்லியன். ஒரு ஏர்கிராஃப்டோட காஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 200 மில்லியன் அப்படின்றப்ப 25 பில்லியனுக்கு நம்மளால் கூடுதலாக நிறைய ஏர்கிராஃப்ட் வாங்க முடியுமே நீங்கள் நினைக்கலாம். பட் இந்த ஏர்கிராஃப்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, இந்த ஏர்கிராஃப்ட்ஸுக்கு தேவையான சர்வீஸை இந்தியாவில் நம்ம பண்ணி முடிக்கணும் அப்படின்னா அதற்கான ட்ரைனிங் ஃபெசிலிட்டி, அது மட்டும் இல்லாமல் F-35 அப்படின்ற ஒரு போர் விமானம் சிங்கிள் என்ஜின் ஏர்கிராஃப்ட். இந்த சிங்கிள் என்ஜின் ஏர்கிராஃப்டை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நம்மளோட பைலட்ஸுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னா அதற்கான ட்ரைனிங் மாடியூல்ஸ் மற்றும் இன்ஹவுஸாக நம்ம அந்த ட்ரைனிங் மாடியூல்ஸை பர்ச்சேஸ் பண்ணி செட்டப் பண்ணுறதுக்கான காஸ்ட்டும் உள்ளே அடங்கும். ஸோ ஒரு ட்ரைனிங் அண்ட் மெயின்டைனிங் ஃபெசிலிட்டி ஒன்றை கட்டி ஆகணும். அண்ட் அந்த மெயின்டைனிங் ஃபெசிலிட்டியில் வேலை செய்யக்கூடிய நம்மளோட ஸ்டாஃபுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும். அப்புறம் நம்மளோட பைலட்ஸுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு ஒரு சிமுலேட்டரை நம்ம வாங்கணும். அந்த சிமுலேட்டரை நம்ம இந்தியாவில் செட்டப் பண்ணி முடிக்கணும். இப்படி ஏகப்பட்ட செலவுகள் இந்த ஃபைட்டர் ஜெட்டு கூடவே வந்து சேரும். அண்ட் அப்படி நம்ம ஒரு மேத்தை போட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது விமானங்கள் அல்லாது விமானங்களை மெயின்டைன் பண்ணுறது, சர்வீஸ் அண்ட் ட்ரைனிங் ஸ்டாஃபுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது, அப்புறம் பைலட்ஸுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுன்னு சொல்லி இப்படி ஏகப்பட்டதை நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செட்டப்புக்குள்ளே அடக்கணும் அப்படின்னா சுமாராக $6 பில்லியன் செலவாகும். $6 பில்லியன் அப்படின்றது உங்களுக்கு ரஃபாக ஒரு ஐடியா கொடுக்கணும் அப்படின்னா 48,000 கோடி. 48,000 கோடி வெறுமனே இந்த ஜெட்ஸை நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்கு செலவு பண்ணி ஆகணும். மிச்சம் இருக்கிற பட்ஜெட்டு 19 பில்லியன் இருக்குது. இந்த 19 பில்லியனில் ஒரு ஏர்கிராஃப்டோட ப்ரைஸ் 200 மில்லியன் அப்படின்னு வச்சோம்னா 95 ஜெட்ஸ் அப்ராக்சிமேட்டாக 90லேருந்து 95 ஜெட்ஸ் வந்து நம்மளால் வாங்க முடியும். இது ஒரு ரஃப் எஸ்டிமேட் மட்டும்தான். ரஃபாக மிலிட்டரியில் இல்லாத ஒரு ஆட்கள் வந்து கூறக்கூடிய கருத்து. பட் மிலிட்டரியில் ஏர்ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸுக்கு தான் அக்யூரேட்டான ப்ரைஸ் தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா F-35 போர் விமானங்களை வாங்குறதை தாண்டி அதில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அப்படின்ற ஒரு முக்கியமான மேட்ரு வருது. அதில் ஏர் டு ஏர் கான்ஃபிகரேஷன் இருக்குது, ஏர் டு கிரவுண்ட் கான்ஃபிகரேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டிஷிப் ரிங் ரோலுக்கு பயன்படுத்தலாம், இல்லை அப்படின்னா ஜேடாம்ஸை பயன்படுத்தலாம். இப்படி ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இதுக்குள்ளே நம்ம என்னென்ன மாதிரியான ஆயுதங்களை நம்ம வாங்குகிறோம், நம்மளோட விமானங்களில் எந்தெந்த மாதிரியான டைப் ஆஃப் கான்ஃபிகரேஷன்ஸை யூஸ் பண்ண போகிறோம், அது மட்டும் இல்லாமல் அஸ்த்ரா மாதிரியான நம்மளோட இண்டிஜினஸ் வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம், இண்டிஜினஸாக உள்நாட்டில் உருவாக்கக்கூடிய BVR ஏவுகணைகளை நம்ம இந்த F-35ல இண்டெக்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம தனியாக பணம் கொடுத்தாகணும். இப்படி ஏகப்பட்ட செலவுகள் உள்ளே அடங்கும். ஸோ 95 ஃபைட்டர் ஜெட் அப்படின்றதே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கவுண்ட்டு தான். அது இன்னமும் குறையும். ஒருவேளை இந்த டீல் நடந்துச்சு அப்படின்னா மேபி 70லேருந்து 80 ஃபைட்டர் ஜெட்ஸ் வரலாம். இப்போ இந்த 70லேருந்து 80 ஃபைட்டர் ஜெட்டை நம்ம MRFA டெண்டரில் இருக்கிற 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட்ஸோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு 140 ஜெட்ஸ் வாங்கலாம். மினிமம் 140 ஜெட்ஸ் வாங்கலாம். அதுவும் இந்த அளவுக்கு குழப்பங்கள் இல்லாமல். ஏன்னா ரஃபேலாக இருக்கட்டும் இல்லை கிரைப்புனாக இருக்கட்டும், இந்த MRFA டெண்டரில் இருக்கக்கூடிய front runners including Russian aircraft aviation companies எல்லாருமே முழுக்க முழுக்க இந்த ஏர்கிராஃப்ட்ஸை நீங்கள் இந்தியாவில் அசம்பிள் பண்ணலாம், இந்த ஏர்கிராஃப்ட்ஸுக்கு தேவையான காம்பனன்ட்ஸ் அப்புறம் என்ஜின் மாதிரியான விஷயங்களுக்கும் நாங்கள் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுங்கள், கூடுதலாக உங்களோட ஆயுதங்களை எந்த விதமான அடிஷ்னல் காஸ்ட்டும் இல்லாமல் நீங்கள் இன்டெக்ட் பண்ணலான்ற அளவுக்கு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை நம்ம வாங்குறது ஸ்டெல்த்தை தாண்டி நிறைய விஷயத்தில் நமக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது. பட் 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட்ன்றது ஸ்டெல்த் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால நம்மளோட பேட்டில் ஃபீல்டை தலைகீழாக மாற்றவும் வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் சீனா கிட்ட மட்டும்தான் 5th gen aircrafts இருந்துச்சு. ஆனால் இப்போ பாகிஸ்தானும் அந்த 5th gen ஏர்கிராஃப்ட்ஸை வாங்க போகிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவ்வளவு காஸ்ட்டை நம்ம செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருந்தே ஆகணும். இதைத்தான் நம்மளோட ஏர் சீஃப் மார்ஷலும் சொல்லியிருப்பார் சமீபத்தில் நடந்த இன்டர்வியூவில். We should be ready to spend a few more bucks. அதாவது ஒரு காரோட விலை 20 லட்சம் அப்படின்னா அந்த காரோட விலையை 30 லட்சத்துக்கு கொடுத்து வாங்குறதுக்கான மென்டாலிட்டி நமக்கு இருந்தாகணும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட அதிகமாக செலவு பண்ணால் மட்டும்தான் இப்போ இருக்கிற பேட்டில் ஃபீல்டில் நம்மளால் ஷைன் பண்ண முடியுன்றதை தெளிவுபடுத்தியிருப்பார். ஸோ இவங்களோட கான்வர்சேஷன்ஸ் அண்டு ட்ரம்ப்போட நடவடிக்கைகள், அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ராப்பரான 5th gen அப்படின்னா அது நம்ம F-35 தான் சொல்ல முடியும். என்னதான் அந்த F-35 மேலே ஏகப்பட்ட குறைகள் அண்ட் அதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு, அப்புறம் அந்த ஃப்ளீட்டோட ஆப்ரேஷனல் ரெடினஸ்லாம் வந்து ரொம்ப மட்டமாக இருந்தாலும் பேட்டில்னு வந்துருச்சுன்னா ஸ்கைஸை ரூல் பண்ண போகிறது F-35 தான். F-35 and F-22 Raptors, Su-57 அது பக்கத்தில் வராது, அண்ட் சைனாவோட J-20யும் அது பக்கத்தில் வராது. இதுதான் உண்மை. இப்போ இந்த ஏர்கிராஃப்டை நம்ம ஓன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது கண்டிப்பாக ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்மளோட ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கிற காரணத்தினால இப்படிப்பட்ட ஒரு அடிஷ்னல் F-35ன்ற ஒரு 5th gen ஏர்கிராஃப்ட்ன்றது நமக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். பட் இதை எப்படி இந்திய விமானப்படை ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். முதல் முறையாக இந்தியாவுக்கு, அதாவது ஏற்கனவே Su-57 சீனாவோட ஏர் ஷோலலாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு. ஆனால் இந்தியாவோட ஏரோ இந்தியா, அதுவும் குறிப்பாக பெங்களூருக்கு Su-57 வரப்போகிறதுன்றது முக்கியமான சிறப்பம்சம். காரணம், பக்கத்திலே F-35 இருக்கும்.
லாஸ்ட் டைமே ஏரோ இந்தியாவில் நம்ம போய் பார்ட்டிசிபேட் பண்ணப்போ Su-57 ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். பட் அதை நம்மளால் பார்க்க முடியல. பட் இந்த தடவை கண்டிப்பான முறையில் Su-57 மற்றும் F-35 இரண்டு போர் விமானங்களும் ஒரே விமான நிலையத்தில் இருக்க போகுது. அண்ட் அதை நம்ம பார்க்க போகிறோம். அஃப்கோர்ஸ் நம்மளோட சேனலில் வீடியோ வரும். நேரடியாக ஏரோ இந்தியாவுக்கு போய் நம்ம அதை ஏரோ இந்தியாவில் இருக்கிற விமானங்களை தாண்டி என்னென்ன மாதிரியான வெப்பன்ஸ் இருக்குது, என்னென்ன மாதிரியான கம்பெனிஸ் என்ன மாதிரியான சர்வீசஸை ப்ரொவைட் பண்ணுறாங்கன்றதையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பட் ஓவராலாக MRFA டெண்டரில் F-35 கொண்டு வரதை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் ஒரு 5th gen ஏர்க்ராஃப்டை நம்ம இண்டிஜினியஸாக டெவலப் பண்ணுறதை தாண்டி கரண்ட்டாக இருக்கக்கூடிய நம்மளோட எதிரிகளுக்கு அதை எப்படி கவுண்டர் பண்ணுறதுக்கு முடியுமோ அந்த ஒரு லெவரேஜை நம்மளோட ஏர்ஃபோர்ஸுக்கு கொடுத்தாகணும். கடந்த வீடியோவில் ஏகப்பட்ட பேர் பாகிஸ்தானி விமானப்படையை கம்பேர் பண்ணுறப்ப இந்திய விமானப்படைகளோட ட்ரைனிங் வந்து அதிகமாக இருக்குது, ஸோ காம்பேட்டில் நம்ம தான் பெஸ்ட்டாக இருக்கோம், அது மட்டும் இல்லாமல் என்றைக்குமே பாகிஸ்தான் நம்மளோட ஜெயிச்சதே கிடையாது, இதுக்கு முன்னாடியே அதிகமான ஆயுதங்களையோ இல்லை ஹைடெக் மிலிட்டரி சுப்பீரியாரிட்டியோ அவங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் COMMENT பண்ணாங்க. என்னோட கருத்து சிம்பிள், எத்தனை நாளைக்கு தான் இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்மளோட இந்திய விமானப்படைக்கு ஹைடெக் மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸை கொடுக்காம இருக்க போகிறீங்க? அஃப்கோர்ஸ் இந்திய விமானப்படை ரொம்ப ட்ரெயின்ட் அண்ட் கேப்பபிளான ஒரு ஏர்ஃபோர்ஸ். இன்றைக்கி ஒரு போர் வந்தாலும் நம்ம தான் ஜெயிப்போம். ஆனால் இந்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு இந்திய விமானப்படை நம்மளோட எதிரிகளை கம்பேர் பண்ணுறப்ப டெக்கில் இன்சஃபிஷியண்ட்டாக இருக்கிறது சரியா? கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. அதனால தான் அந்த காணொலியில் நான் தெளிவுபடுத்தியிருப்பேன் என்னென்ன மாதிரி இடங்கள்ல நம்ம லேக் ஆகுறோம் அப்படின்றத. இன்றைக்கி இந்த 5th gen contract, அதாவது 5th ஜென்னோட முக்கியத்தன்மையை பற்றி நிறைய மக்களுக்கு தெரிய வருது. 5th ஜென்னா என்ன, இது எந்த அளவுக்கு காம்பேட்டில் பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்றது தெரிய வருது. தெரிய வர்றதுனால இன்றைக்கி அதிகமாக பேசுகிறாங்க, பாகிஸ்தான் விமானப்படை 5th ஜெனை வாங்குது, நம்ம ஏன் இன்னும் வாங்காமல் இருக்கோம் அப்படின்னு. ஆனால் 5th gen வர்றதுக்கு முன்னாடியே BVR கேப்பபிலிட்டியில் பாகிஸ்தான் வந்து என்றைக்குமே நமக்கு முன்னாடி தான் இருந்திருக்காங்க அப்படின்றத பற்றி யாருக்குமே தெரிய வரல. அதனால எல்லாரும் கம்மியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இன்றைக்கி கிடையாதுங்க, ஒரு கடந்த 10-15 வருஷமாக F-16 என்னைக்கு பாகிஸ்தானுக்குள்ளே போச்சோ அன்னையிலேருந்தே அவங்களுக்கு ஒரு அன்மேட்சான BVR capability இருந்துச்சு. அதையும் மீறி தான் இந்திய விமானப்படைகள் கார்கில்ல ஆப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பல போர்கள் வந்து தடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன். ஸோ என்னோட மைய நோக்கம் அப்படின்றது எக்விப்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஏர்ஃபோர்ஸ், ஆர்மி, நேவி 3 பேருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். நேவி இன்னைக்கு நேட்டோ ஸ்டாண்டர்டில் இருக்குது. நேவியில் இருக்கக்கூடிய சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸாக இருக்கட்டும், ஆன்டி ஷிப்பிங் ரோலாக இருக்கட்டும், ஆன்டி சப்மரின் ரோலாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ஸ், ரேடார்ஸ், இது எல்லாமே நேட்டோவுக்கு இணையாக இருக்குது. அண்ட் அமெரிக்கன் ஃப்ரிகேட் ப்ரோக்ராமை கம்பேர் பண்ணுறப்ப இந்தியாவோட INS Nilgiris எந்த அளவுக்கு ஒரு நல்ல டிசைன் மற்றும் இதில் ஏகப்பட்ட ஆயுதங்கள் சிறந்ததாக இருக்குது அப்படின்றத பற்றி US நேவியில் ஒர்க் பண்ண கமாண்டர்ஸே ஏகப்பட்ட Articles ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஸோ நேவி இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறப்ப, அது மட்டும் இல்லாமல் ஆர்மியில் இருக்கக்கூடிய பேட்டில் டேங்க்ஸ் இருக்கட்டும், T-90யாக இருக்கட்டும், அர்ஜுனா இருக்கட்டும், இந்த மாதிரி பேட்டில் டேங்க்ஸும் இவ்வளவு தூரம் அதிகமாக பெர்ஃபார்ம் பண்ணுறப்ப இந்திய விமானப்படையில் மட்டும் ஏன் சில தொழில்நுட்பங்கள் லேக் ஆகுது, அதை பூர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத தான் நம்ம யோசிச்சாகணும். ஸோ இதுதான் என்னோட கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது, இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.